கடவுள் நம்மளை இம்மட்டமாய் கூட நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து நம்மளை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் காலத்தில் லேவியர்களுக்கும் ஆசாரியருக்கும் கொடுத்த அப்படிப்பட்டதான உடன்படிக்கையை காட்டிலும் கர்த்தர் நம்மோடு வைத்திருக்கிற உடன்படிக்கை மிக பெரியதாக இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாடு காலத்திலே லேவியர்களும் ஆசாரியர்களும் மாத்திரமே அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையின் சுமப்பதினாலே என்ன அவர்களுக்கு பலன் கிடைக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, தேவனே அவர்களுக்கு ஒரு பங்காக இருக்கிறார். அதில் இருக்கிற மிக முக்கியமான காரியம் தேவனுடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கிறது, அவருக்கு முன் செல்கிறது என்கின்ற சில காரியங்களை குறித்து நாம் அதிகமாய் தியானித்திருக்கிறோம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் கர்த்தர் நம்மோடு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனாகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நான் முடிவு பரியந்தும் எப்போதும் உன்னோடு இருப்பேன் என்ற பல வாக்குத்தத்தங்கள் நம்மோடு கொடுத்து நம்மளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். இனிமேலும் நம்மளை நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.